தார் சாலை அமைக்க கோரி பொதுமக்கள் கோரிக்கை. சேலம் மாவட்டம் சங்ககிரி பேரூராட்சிக்கு உட்பட்ட 11வது வார்டு கஸ்தூரிப்பட்டி பஸ் ஸ்டாப்பில் இருந்து எல்லக்குட்டு வரை 1 கிலோமீட்டர் தூரம் தார் சாலை புதுப்பிக்க கடந்த அக்டோபர் மாதம் பூமி பூஜை செய்து ஓர் அடுக்கு ஜல்லி அமைத்தனர். ஆனால் 5 மாதமாகியும் தார் சாலை அமைக்காததால் அந்த வழியாக செல்லும் கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்கள் இருசக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது சறுக்கி விழுந்த காயம் ஏற்படுகிறது. மேலும் பிரசித்தி பெற்ற பூ முனி சாமி கோவிலுக்கு கயிறு கட்ட செல்லும் நபர்கள் வாகனங்களில் செல்லும் பொழுது தவறி பள்ளத்தில் விழும் நிகழ்வு அடிக்கடி ஏற்படுகிறது. இதனால் பெரிய அசம்பாவிதம் ஏற்படும் முன் சாலையை உடனடியாக அமைத்து தர வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த கஸ்தூரிப்பட்டி இது டவுன் பஞ்சாயத்து. இந்த மாதிரி இந்த ரோடு பறித்து வந்து ஆகஸ்ட்டு 8ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் வந்து பூஜை போட்டாங்க. பூசை போட்டு பறித்து ஜல்லி கொட்டி இன்னும் அப்படியே கிடக்குது. இதில் போக்குவரத்து ஜாஸ்தி. பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க எல்லாம் போகிறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. எல்லாம் வராங்க, பள்ளிக்கூடத்துக்கு வராங்க, டபுள்ஸு 2 பேர் வராங்க. எல்லாம் சறுக்கி விட்டாலாம் உளுந்து பிள்ளைங்க உளுந்து எந்திரிச்சு போகுது அந்த இந்த தடத்தில். இது அப்படியே கிடக்கிறதுனால. அதே மாதிரி வெளியிலேருந்து வர்றவங்களும் இந்த பிரசித்தி பெற்ற கோயிலுக்கு போகிறாங்க வராங்க, அவங்களும் வந்து எல்லாம் உளுந்து உளுந்து எந்திரிச்சு போகிறாங்க. இந்த மாதிரி இருக்கிறதுனால ஏதாவது பெரிய விபத்து நடக்கங்காட்டியும் இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு பண்ணி கொடுக்கணும். இந்த மாதிரி டவுன் பஞ்சாயத்தெல்லாம் நாங்கள் வந்து இது டவுன் பஞ்சாயத்துக்கு சேர்ந்தது, இது என்ன ஏதுன்னு கண்டுக்காமல் இருக்காங்க. ஏதாவது ஒரு நாளைக்கு ஒரு பெரிய விபத்து ஆகி போச்சுன்னா இதை நாளைக்கு எந்த இது பண்ணுறது? அதனால் அதுக்குள்ளே இந்த ரோடை சரி பண்ணி கொடுக்கணும்.
அடுத்த மாதம்.